ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, ஆன்லைன் ஆன்மீகம். வழங்கியவர் ஸ்ரீ கிரிதாரி தாஸ் பிரபு அவர்கள். காலம் வெகு விரைவாக மாறி வருகின்றது. நம்மை சுற்றி அன்றாடம் நிகழும் மாற்றங்கள் நம்மை வியக்க வைக்கின்றன. அவற்றை கிரகித்து அதற்கேற்ப மாறுவதற்கு நாம் தயாராக இல்லையெனில் சமூகம் நம்மை பழமைவாதிகளாக பார்க்கும். ஊரோடு ஒத்து வாழ்வதல்லவா வாழ்க்கை. அதன்படி ஆன்லைன் ஆன்மீகம் என்பது இன்றைய நாகரிக வாழ்வின் அவசிய தேவையாகும். ஆன்லைன் வாழ்க்கை கடந்த சில வருடங்களாகவே உலகம் டிஜிட்டல் மயமாகி வந்தது. இந்தியாவிலும் அதனை துரிதப்படுத்துவதற்காக டிஜிட்டல் இந்தியா போன்ற திட்டங்களை தீட்டி வந்தனர். அவை ஒரு பக்கம் செயல்பட்டு வந்தாலும் திடீரென்று உலகையே உலுக்கிய கொரோனாவினால் இந்த உலகம் மேலும் வேகமாக டிஜிட்டல் மயமாகி விட்டது. இரண்டு ஆண்டுகளுக்கு முந்தைய நிலையை காட்டிலும் மக்கள் தற்போது அதிக அளவில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். கூகுள் பே, போன்பே முதலிய யூபிஐ செயலிகளை கொண்டு மக்கள் பணப்பரிமாற்றம் செய்கின்றனர். தினசரி செய்திகளை மொபைலில் படிக்காத இளைஞர்களே இல்லை என்று கூறலாம். சிறு குழந்தைகள் கூட இணையதள வழி கல்வியின் மூலமாக பாடம் கற்கின்றனர். பெரும்பாலான நிறுவனங்கள் தங்களது வேலையாட்களை வீட்டிலிருந்தே பணியாற்றும்படி கூறியுள்ளனர். பல்வேறு கருத்தரங்குகள் ஜூம் முதலிய செயலிகளை கொண்டு அரங்கேறுகின்றனர். விருதுகள் கூட ஆன்லைன் மூலமாக வழங்கப்படுகின்றன. பலதரப்பட்ட பொருட்களை வாங்க விரும்புவோர் அமேசான், பிளிப்கார்ட் முதலிய செயலிகளை பயன்படுத்துகின்றனர். உணவு பதார்த்தங்களை கூட ஆன்லைனில் ஆர்டர் கொடுத்து வீட்டிற்கு வரவழைத்து உண்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. சுருக்கமாக சொன்னால் எங்கும் ஆன்லைன், எதற்கும் ஆன்லைன், எப்போதும் ஆன்லைன் என்று வாழ்க்கை மாறியுள்ளது. ஆன்மீகத்தில் ஆன்லைன், எல்லாவற்றிற்கும் ஆன்லைன் என்று வந்த பின்னர் ஆன்மீகத்தில் ஆன்லைன் என்பதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஆன்லைன் தரிசனம், ஆன்லைன் திருவிழாக்கள், ஆன்லைன் ஆன்மீக வகுப்புகள், ஆன்லைன் கீர்த்தனம் என ஆன்மீக அன்பர்களும் தற்போதைய காலகட்டத்திற்கு ஏற்ப பல்வேறு ஆன்லைன் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தங்களது பக்தியை பாதுகாத்து வளர்க்கின்றனர். ஸ்ரீ கிருஷ்ண ஜன்மாஷ்டமி உட்பட பல்வேறு முக்கிய திருவிழாக்களை பக்தர்கள் ஆன்லைன் மூலமாக கண்டுகளிக்கின்றனர். ஊர் கூடி தேர் இழுப்போம் என்ற விளம்பரத்துடன் நிகழ்ந்த தேர் திருவிழாக்களும் ஆன்லைனிற்கு மாறியுள்ளன. வருடந்தோறும் தவறாமல் ஜெகநாதர் ரத யாத்திரைக்கு செல்பவர்கள் அதனை ஆன்லைனில் கண்டு திருப்தி அடைகின்றனர். உலகின் ஏதோ ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு மற்றொரு பகுதியில் உள்ள பக்தரின் அருமையான சொற்பொழிவுகளை கேட்கும் வாய்ப்பு கிட்டுகிறது. கோயில்கள் மூடப்பட்டு விட்டனவே என்று எண்ணி வருந்திய நிலையில் பல்வேறு இதர வழிகளில் உலகையே வலம் வருவதற்கு வழிகள் பிறந்துள்ளன.
பதினெட்டு நாள் கீதை வகுப்புகள், பக்தி சாஸ்திரி வகுப்புகள் என பல்வேறு வழிகளில் பக்தர்கள் தங்களது பிரச்சாரத்தை ஆன்லைன் மூலமாக தொடருகின்றனர். ஆன்லைன் நிறுவனங்களுக்கு புண்ணியம். கொரோனா சூழ்நிலையின் காரணமாக விரிவடைந்துள்ள ஆன்லைன் ஆன்மீகம் பக்தர்களுக்கு நிச்சயம் ஒரு வரமே. நவீன நாகரிக வசதிகள் மக்களை மாயையில் வயப்படுத்துகின்றன என்று ஸ்ரீல பிரபுபாதர் பல முறை கண்டித்துள்ளார். அதே சமயத்தில் பக்தர்கள் அவற்றை கிருஷ்ண பக்தி பயிற்சியிலும் பிரச்சாரத்திலும் பயன்படுத்தினால் அவை தாம் படைக்கப்பட்டதற்கான பயனை பெறுவதாகவும் அவர் கூறுவதுண்டு. புலனின்பத்திற்கான நோக்கமின்றி ஜட உலக படைப்புகளை அவற்றின் உண்மையான படைப்பாளியான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபடுத்தினால் அதுவே உண்மையான துறவு என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கூறுகிறார். அதை விடுத்து துறவு என்ற போர்வையில் பௌதிக பொருட்களை துரத்தல் பொய்யான துறவு என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஆகவே இன்றைய டிஜிட்டல் உலகில் பக்தர்களாகிய நாமும் அவற்றை பயன்படுத்த வேண்டும். இதுபோன்ற பயன்பாட்டின் மூலமாக ஜூம், யூடியூப், ஃபேஸ்புக் முதலிய நிறுவனங்களை சார்ந்தவர்கள் தங்களுக்கு தெரியாமலேயே பக்தி சேவை செய்து புண்ணியத்தை சேகரிக்கின்றனர். ஆன்லைன் ஆன்மீகத்தின் சிறப்புகள். கொரோனா பெருந்தொற்று போன்ற சூழலில் மக்கள் வீட்டிலேயே முடங்கி கிடக்கும் போது அவர்கள் செய்வதற்கென்று ஏதேனும் செயல்கள் இருந்தாக வேண்டும். வேலையே இல்லாமல் வெட்டியாக அமர்ந்திருந்தால் நிச்சயம் மனம் புலனின்பத்தை நோக்கி நம்மை திசை திருப்பி விடும். மனம் அதன் சிந்தனையினை ஒருபோதும் நிறுத்தாது. அதனை நாம் சரியான விஷயத்தை சிந்திப்பதற்காக பயன்படுத்தாவிடில் நிச்சயம் அது தவறானவற்றை சிந்திக்க தொடங்கிவிடும். அதன் பின்னர் அதனை மீண்டும் கடிவாளம் போட்டு இழுத்து வருவதற்கு நாம் மிகவும் சிரமப்பட வேண்டும். ஆகவே ஆன்லைன் ஆன்மீகம் என்பது ஆன்மீக அன்பர்களுக்கு அற்புதமான வழியில் உதவுகிறது என்று சொல்லலாம். நாம் வாழும் ஊரில் பகவத்கீதை வகுப்புகள் நடத்தக்கூடிய இஸ்கான் கோயில்கள் இல்லாமல் இருக்கலாம், அல்லது தொலைவில் இருக்கலாம், அல்லது வீட்டு அலுவலக வேலைகளின் காரணமாக நேரில் சென்று வகுப்புகளில் கலந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். இது போன்ற பல்வேறு நடைமுறை சிக்கல்களால் சிரமப்பட்டு கொண்டிருந்த பக்தர்களுக்கு ஆன்லைன் ஆன்மீக வகுப்புகள் பெரிதும் உதவுகின்றன. மேலும் பல்வேறு முன்னேறிய பக்தர்களின் சொற்பொழிவுகளை கேட்பதற்கும் இது வழிவகை செய்கிறது. முன்பெல்லாம் அத்தகு பக்தர்கள் எப்போது நம்முடைய ஊருக்கு வருவார்கள் என்று காத்திருப்போம். இப்போதோ அவர்களை மிக எளிதில் நம்முடைய வீட்டிற்கே ஆன்லைன் மூலமாக அழைத்து விடுகிறோம். இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, நடுத்தர மக்களை பொறுத்தவரையில் ஆன்லைன் பயன்பாடுகள் பல்வேறு விஷயங்களில் செலவுகளை குறைத்து விட்டன என்றும் சிலர் கூறுகின்றனர். இதுவரை ஆன்லைன் ஆன்மீகத்தின் நல்ல விஷயங்களை பார்த்தோம். அதாவது ஆன்லைனில் பக்தி கூட செய்யலாம் என்பதையும் அதன் நன்மைகளையும் பார்த்தோம். இனி ஆன்லைன் ஆன்மீகத்தின் குறைபாடுகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். பக்தர்களுடன் சேர்ந்து பாடி ஆடுகின்ற பயனை ஒருபோதும் ஆன்லைனில் பெற முடியாது. ஆன்லைன் ஆன்மீகத்தின் குறைபாடுகள்.
அதே சமயத்தில் ஆன்லைன் ஆன்மீகத்தில் பல்வேறு குறைபாடுகள் இருக்கின்றன என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. அவற்றையும் அறிவோம். கீர்த்தனம், நர்த்தனம். கலியுகத்திற்கான யுக தர்மம் ஹரிநாம சங்கீர்த்தனமே. சங்கீர்த்தனம் என்றால் பக்தர்கள் ஒன்று கூடி பகவானின் திருநாமங்களை உரக்க பாடி ஆடுவதாகும். ஆன்லைனில் நிச்சயம் அதற்கான வாய்ப்பு இல்லை. பூஜைகளை தரிசிக்கலாம், ஞானத்தை பெறலாம். ஆனால் யுக தர்மத்தை நிறைவேற்ற முடியுமா? யுக தர்மத்தை கடைபிடிக்காமல் மற்றவற்றை பின்பற்றினால் முழு பயனை அடைய முடியுமா? நிச்சயமாக இல்லை. வீட்டில் இருந்தபடி ஒருவர் ஹரிநாமத்தை ஜபம் செய்யலாம், மறுக்கவில்லை. ஆயினும் ஜபத்தை காட்டிலும் கீர்த்தனம் சக்தி வாய்ந்த வழிமுறை என்று ஆச்சாரியர்கள் தெளிவாக கூறியுள்ளனர். பக்தர்களும் தங்களது அனுபவத்தில் உணரலாம். ஜபிக்கும் போது மனம் எங்கே செல்கிறது, கீர்த்தனத்தில் மனம் எங்கே செல்கிறது என்று யோசித்து பார்க்கலாம். ஒரு சிலர் வேறு ஊர்களில் நிகழும் கீர்த்தனத்தை ஆன்லைனில் பார்க்கலாம். ஆனால் கீர்த்தனம் பார்ப்பதற்கானதன்று, பாடுவதற்கும் ஆடுவதற்கும் உரியது. சிலர் ஆன்லைனில் கேட்டு பின்பாட்டு பாடலாம். ஆனால் நிச்சயம் அவ்வாறு பாடுதல் நேரடியாக கீர்த்தனத்தில் இணைவதற்கு கொஞ்சம் கூட இணையாகாது. அப்படியே பாடினால் கூட யாரேனும் ஆன்லைன் கீர்த்தனத்தில் கலந்து கொண்டு தங்களது வீட்டில் ஆடுகிறார்களா? நிச்சயமாக இல்லை. செயற்கையாக ஆடலாம், ஆனால் அது நடைமுறைக்கு நிச்சயம் ஒத்து வராது. பல்வேறு பக்தர்களுடன் இணைந்து பாடி ஆடுவதற்கு ஈடு இணை இல்லை. கீர்த்தனமும் நர்த்தனமும் கலியுக தர்மம். அவற்றை ஆன்லைன் மூலமாக நம்மால் சரிவர பெற முடியாது. பிரசாதம். பல்வேறு பக்தர்களை கூட பக்தர்களாக்கி பக்குவப்படுத்துவதில் கிருஷ்ண பிரசாதம் முக்கிய பங்கு வகிக்கின்றது. பகவானுடைய நாமத்தையும் பகவத் தத்துவத்தையும் அங்கீகரிக்க இயலாதவர்கள் கூட பகவத் பிரசாதத்தை அங்கீகரித்து அதன் மூலமாக தூய்மை அடைகின்றனர். அந்த வாய்ப்பு ஆன்லைனில் கிட்டுமோ? ஒரு சில கோயில்களில் ஆன்லைன் மூலமாக பிரசாதம் கிடைக்கிறது என்றும் வீட்டிலேயே பிரசாதம் செய்கிறோம் என்றும் சிலர் கூறலாம். ஆயினும் பக்தர்களுடன் கோயிலில் அமர்ந்து பிரசாதம் ஏற்பதற்கு அது நிச்சயம் இணையாகாது என்பதை அனைவரும் அறிவோம். ஆடல், பாடல், பிரசாதம் ஏற்றல் ஆகிய மூன்றையும் ஸ்ரீல பிரபுபாதர் தம்முடைய பல்வேறு உரைகளில் வலியுறுத்தியுள்ளார். மக்கள் ஒன்று கூடி கிருஷ்ண நாமத்தை பாடி ஆடி கிருஷ்ண பிரசாதம் ஏற்பதற்கான வசதியினை வழங்குவதற்காகவே இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை அமைத்துள்ளோம் என்பதை அவர் தமது சொற்பொழிவுகள் பலவற்றின் இறுதியில் தெளிவாக கூறியுள்ளார். அதாவது இம்மூன்றும் நமது பக்தி பாதையில் முன்னேறுவதற்கு மிகவும் முக்கியமானவை. நிச்சயமாக நம்மால் இவற்றை ஆன்லைனில் பெற முடியாது. கிருஷ்ணருக்கான தொண்டு. உண்மையான கிருஷ்ண பக்தி என்பது பகவானது விக்கிரகங்களை தரிசிப்பதிலும் சொற்பொழிவுகளை கேட்பதிலும் முடிந்து விடுவதில்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு உண்மையான முறையில் தொண்டாற்ற வேண்டும். ஆகவே ஸ்ரீல பிரபுபாதர் பக்தி என்று வெறுமனே கூறாமல் பெரும்பாலும் பக்தி தொண்டு என்றே குறிப்பிடுகிறார். பகவத் கைங்கரியத்தில் தொண்டில் ஈடுபடாமல் பகவத் பக்தியை வளர்ப்பது அசாத்தியம். ஆன்லைன் வகுப்புகளில் அறிவை வளர்க்கலாம். ஆனால் அந்த அறிவு பக்குவமடைய வேண்டுமெனில், அந்த அறிவு அனுபவ அறிவாக வளர்ச்சி பெற வேண்டுமெனில் கைங்கரியத்தில் ஈடுபடுதல் அவசியம். இஸ்கான் கோயில்கள் அத்தகு கைங்கரியத்திற்கான முக்கிய இடமாக திகழ்கின்றன. ஆன்லைனில் கோயிலை சுத்தம் செய்ய முடியுமா? கிருஷ்ணருக்காக காய்கறிகளை நறுக்க முடியுமா? மற்றவர்களுக்கு பிரசாதம் பரிமாற முடியுமா? கிருஷ்ணருக்கு மாலை தொடுக்க முடியுமா? கைங்கரியத்தை கைகளால் தான் செய்ய முடியுமே தவிர ஆன்லைனில் செய்ய முடியாது. ஒரு குருவை பணிவுடன் அணுகி அவருக்கு தொண்டு செய்து கேள்விகள் எழுப்பி ஆன்மீக அறிவை பெற வேண்டும் என்று கிருஷ்ணர் பகவத்கீதையில் நான்கு புள்ளி முப்பத்தி நாலில் கூறுகிறார். ஆன்லைனில் அறிவை பெற முயல்கிறோம். ஆனால் ஆன்லைனில் குருவிற்கு எவ்வாறு தொண்டாற்ற முடியும்? தொண்டு செய்யாமல் பெறப்படும் அறிவு நிச்சயம் பக்குவமான நிலைக்கு நம்மை கொண்டு வராது. ஆன்லைன் கல்வி அரைகுறை கல்வியாகவே இருக்கும். பக்த சங்கம். பக்தியின் மற்றொரு முக்கியமான அங்கம் பக்தர்களின் சங்கம். ஆன்லைன் மூலமாக ஓரளவு சங்கத்தை பெறலாம். ஆயினும் உண்மையான சங்கம் என்பது வெகுமதிகளை பரிமாறுவதிலும் ஆன்மீக இரகசியங்களை பரிமாறுவதிலும் கிருஷ்ண பிரசாதத்தை பரிமாறுவதிலும் அடையப்படுகிறது. பக்தர்களுக்கு இடையிலான நட்புறவு பக்தியில் நம்முடைய முன்னேற்றத்திற்கு மிகவும் முக்கியமானதாகும். இதனை ஆன்லைன் மூலமாக வளர்ப்பது மிக மிக கடினம். ஒருமுகமான மனம். ஆன்லைன் நிகழ்ச்சிகள் நிச்சயம் மனதை ஒருமுகப்படுத்துவதில்லை. நேரில் உபன்யாசம் கேட்பதற்கும் ஆன்லைனில் கேட்பதற்கும் பல வேறுபாடுகள் உள்ளன. உபன்யாசத்திற்கு நடுவில் தொலைபேசி அழைப்புகள், மியூட் போட்டுவிட்டு மற்றவர்களுடன் அரட்டை, பல்வேறு வீட்டு அல்லது அலுவலக வேலைகள் என நம்மை திசை திருப்பும் விஷயங்கள் ஏராளம். மாறுபட்ட உணர்ச்சிகள். ஆன்மீக செயல்களை நேரில் சென்று செய்வதற்கும் ஆன்லைனில் செய்வதற்கும் இடையே நம்முடைய பக்தி உணர்ச்சியில் பெருத்த மாறுபாடு உண்டு. பல்லாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்து விருந்தாவன பூமிக்கு செல்வதும் ஆன்லைனில் விருந்தாவனம் செல்வதும் எவ்வாறு சமமாக முடியும்? அவ்வாறு பயணித்து பகவானின் முன்பாக விழுந்து வணங்குவதும் வீட்டில் நம்முடைய அலைபேசியில் பகவானது படத்தை வைத்து அதன் முன்பாக விழுந்து வணங்குவதும் சமமாகுமா? மிகவும் முன்னேறிய பக்தர்களுக்கு வேண்டுமானால் அது சாத்தியமாகலாம். பெரும்பாலான அன்பர்களுக்கு நிச்சயம் ஆன்லைனில் பெறப்படும் பக்தி உணர்ச்சிகளும் நேரில் பெறப்படும் உணர்ச்சிகளும் மாறுபட்டவை. ஆச்சார கல்வி. பக்தி தொண்டில் முறையான நடத்தை, ஆச்சாரம் என்பதும் முக்கிய பங்காற்றுகிறது.
அந்த ஆச்சார கல்வியை நிச்சயமாக ஆன்லைனில் பெற முடியாது. உண்மையில் ஆச்சார கல்வி வீட்டிலேயே ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்போதைய உலகில் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு கூட ஆச்சார கல்வி கற்பிக்கப்படுவதில்லை. உண்மையை சொன்னால் ஆச்சாரத்திற்கு எதிரான பழக்கங்களையே மக்கள் பெரும்பாலும் பெற்றுள்ளனர். இஸ்கான் கோயில்களுக்கு வந்த பக்தர்களுடன் பழகினால் தவிர ஆச்சார கல்விக்கு வாய்ப்பே இல்லை. ஆன்லைன் யாருக்கு லாபம்? இது போன்ற குறைபாடுகள் ஆன்லைன் ஆன்மீகத்தில் உள்ளன. இருப்பினும் முன்னரே கூறப்பட்டபடி நேரில் சென்று ஆன்மீக பயிற்சி பெறுவதற்கு வாய்ப்பில்லாத தருணங்களில் நிச்சயம் இந்த ஆன்லைன் ஆன்மீக கல்வி நமக்கு அவசியமாகிறது. ஆலை இல்லாத ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை என்ற தமிழ் பழமொழியையும் something is better than nothing, அதாவது தமிழில் எதுவும் இல்லாததற்கு சிறிய அளவு இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, blind uncle is better than no uncle ஆகிய ஆங்கில பழமொழிகளையும் நினைவில் கொண்டு கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்துவதில் நாம் தீவிரமாக இருக்க வேண்டும். மேலும் இன்றைய உலகில் நம்முடைய ஆன்மீக குருவிடமிருந்து எப்போதும் நேரில் சென்று செவியுறுதல் என்பது கடினமே. பெரும்பாலான குருமார்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டுள்ளனர் என்பதால் ஆன்லைன் வழியினை அவர்களிடமிருந்து செவியுறுவதற்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆன்லைன் யாருக்கு நஷ்டம்? குருவை பணிவுடன் அணுகி அவருக்கு சேவை செய்து அறிவை பெறுவதே முறையான வழியாகும். ஆன்லைனில் சேவை கிடைக்குமா? நேரில் சென்று பங்கேற்பதற்கான வாய்ப்பு உள்ள போதிலும் அதுதான் ஆன்லைனில் கிடைக்கிறதே என்ற எண்ணத்தில் பலரும் தற்போது சற்று சோம்பேறிகளாகி இருப்பதை காண்கிறோம். ஊரடங்கு பெரும்பாலும் தளர்த்தப்பட்டுள்ள நிலையிலும் கோயில்கள் முழுமையாக திறக்கப்பட்டுள்ள நிலையிலும் ஞாயிறு விருந்து உள்ளிட்ட நிகழ்வுகள் வழக்கமாகிவிட்ட நிலையிலும் இந்த ஒன்றரை வருட பழக்க தோஷத்தினால் ஆன்லைனே போதும் என்று நினைக்க தொடங்கிவிட்டால் நிச்சயம் நமக்கு அது நஷ்டமே. ஆன்லைனில் நிறைய கிடைக்கிறது, எப்போது வேண்டுமானாலும் கிடைக்கிறது என்பன போன்ற எண்ணங்களினால் முறையான சத்சங்கத்திற்கான பாரம்பரிய வழக்கத்தினை நாம் புறக்கணிக்க தொடங்கிவிட்டால் அது நஷ்டத்தில் முடியும். நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆன்லைன் அனுபவத்தை நாம் நிச்சயமாக குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது. முன்னரே கூறியபடி பலதரப்பட்ட மக்களுக்கு இது பேருதவியாக அமைந்துள்ளது. இக்கட்டுரை எவ்விதத்திலும் ஆன்லைன் ஆன்மீக வகுப்புகளுக்கு எதிரானதல்ல. நிச்சயம் நாங்கள் அதனை ஊக்குவிக்கின்றோம். பல்வேறு இஸ்கான் கோயில்களில் நடைபெறும் ஆன்லைன் வகுப்புகளில் கலந்து கொள்ளும்படி நாங்கள் தொடர்ந்து வாசகர்களை ஊக்குவிக்கின்றோம். அதில் மாற்று கருத்து இல்லை. மாறாக ஆன்லைனே போதும் என்று இருந்துவிடக் கூடாது என்பதற்கான எச்சரிக்கையே இக்கட்டுரை. ஆன்லைனில் கிடைக்கும் லாபத்தை ஏற்றுக்கொண்டு நஷ்டத்தை புறந்தள்ளினால் அது நன்மையில் முடியும். நம்முடைய ஊரில் உள்ள இஸ்கான் கோயில் முழுமையாக திறந்துவிட்டால் அங்கு சென்று ஆன்மீக பயிற்சியை மேற்கொள்ளுதல் நன்று. அதை விடுத்து ஆன்லைன் என்று அமர்ந்திருந்தால் அத்தகு சோம்பேறித்தனம் நம்மை ஆன்மீக பாதையிலிருந்து விலக்கி விடுவதற்கான அபாயம் உண்டு. ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த அற்புதமான இஸ்கான் இயக்கத்தில் நமக்கு எல்லா வசதிகளும் கிடைக்கின்றன. ஆடல், பாடல், பிரசாதம், கைங்கரியம், பக்த சங்கம், ஆச்சார கல்வி முதலியவற்றை நேரில் சென்று அனுபவியுங்கள். இயலாதவர்கள் கூடியவரை ஆன்லைனில் சங்கம் பெற்று அனுபவியுங்கள். ஏதேனும் வழியில் நாம் கிருஷ்ணரை கெட்டியாக பிடித்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை பக்குவமடையும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.